Kuwait வானிலை மையத்தின் முக்கிய அறிவிப்பு, இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Kuwait உள்துறை அமைச்சகத்தின் முக்கிய அறிவுரை. அடுத்து Kuwait தில் இன்று அதிகாலை நடந்த சாலை விபத்தில் ஒருவர் பலி, மற்றொருக்கு படுகாயம். இதுபோல் Kuwait தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்கள். முதல் செய்தி, Kuwait தில் இன்று முதல் பகலில் குளிர்ச்சியாகவும் இரவில் மிகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும் என Kuwait வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சில பகுதிகளில், குறிப்பாக விவசாய மற்றும் பாலைவன பகுதிகளில் பனிப்பொழிவு இருக்கும் என அந்த செய்தி குறிப்பில் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தில் பல இடங்களிலும் பாதைகள் தெரியாத அளவிற்கு பலத்த தூசிக்காற்று தற்போது வீசி வருகின்றன. வாகன ஓட்டிகள் மற்றும் சாலையில் செல்லும் அனைவரும் எச்சரிக்கையாக செல்ல Kuwait உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait ஆர்டால் சாலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இரண்டு வாகனங்கள் மோதிக்கொண்டதில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார், மற்றவருக்கு படுகாயம் அடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait உள்துறை அமைச்சகம் கடந்த வெள்ளிக்கிழமை மொத்தம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தாறு போக்குவரத்து அபராதங்களை பதிவு செய்து ஹவலி கவர்னேட்டில் நடவடிக்கையில் முப்பத்தொரு தேடப்படும் நபர்களை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி.